வந்து இன்னைக்குதான் ஆச்சுங்களா?
இது வரைக்கும் தமிழுக்கு வந்து இந்த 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 ஹால்ல தமிழ் புத்தகங்கள், தமிழ் எழுத்தாளர்கள் எல்லா தமிழ்ல இருந்து எழுதுற எல்லாரும் வந்துருக்காங்க.
சரி, மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்களுக்கு போர்
வந்து நம்ம வந்து எந்த எந்த முறை அப்ப பின்பற்றப்பட்டோமோ அதே முறை தான் இப்பயும் பின்பற்றிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது புதுசு இல்லை, தொடர்ந்து நிகழ்ச்சி இங்க நடந்துட்டு.
அப்ப நம்ம தமிழ் மக்களா இப்ப பூர்வீகமா இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாம
எந்த ஒரு இடத்துல சொல்லியிருக்கு தமிழர் தலைவர் periyar? எந்த சொல்லி, எந்த புத்தகத்துல சொல்லி? வரலாறு அது
இல்ல, நீங்கள் தமிழ்நாட்டுல திராவிட ஆட்சி, திராவிட தலைவர்,
அது எப்ப எழுதுனது, யார் எழுதினது?
திராவிடம் வெளியில வந்த தமிழ் தலைவர்.
பெரியார தெரிய வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை.
2020.
20.
திராவிட ஆட்சி மாடல்.
நாங்க தமிழரா இல்லைன்றீங்களா? தமிழர் யாரு?
தமிழர்
இப்ப நான் தமிழரா இல்லையா?
நீங்க தமிழரா?
நான் வந்து எனக்கான தலைவரை நான் சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதா?
அது உங்க பெத்தவனா இருக்கணும், உங்க இனத்தினில இருக்கணும். அதுக்காண்டி போயிட்டு
ஒரு பெரியார் தமிழரா? இல்ல இல்ல, பெரியார் பெரியார்
நீங்க கை நீட்டி பேசுறீங்க.
கையை நீட்டும் கால் நீட்டும், எந்த பிரச்சனை?
அது எனக்கு
பெரியார் தமிழரா? பெரியார் தமிழரா? பெரியார் தமிழரா?
நான் தமிழர், என்னோட தலைவர் periyar.
இல்ல
தமிழராகிய எனக்கு periyar தலைவர். தமிழராகிய எனக்கு periyar தலைவர்.
periyar தமிழரா? periyar தமிழரா? periyar தமிழரா?
periyar தமிழர்
தமிழரா? தமிழரா?
யாரும்
இங்க முட்டலாக்க கூடாது. இது தமிழ்நாடு இல்ல.
தமிழருக்கு எவர் போராடினாரோ அவர் தமிழர்.
என்ன போராடினார்? தமிழுக்காக என்ன போராடினார்?
எங்க சொன்னாரு?
வீடியோ
வீடியோ எந்த வீடியோ? யாரு பேசுறா? periyar
வீடியோ பார்க்கல. காட்டு மிராண்டி மொழி தமிழ் சொன்னதை நீங்க
இங்க இப்படி சண்டை பிடிக்கிறேன்னா என்னத்துக்கு ஐயா மீட்டிங்? நீங்க போய் சண்டை பிடிங்க எங்கேயாவது.
தமிழ்நாட்டுல செய்யற அரசு செய்யக்கூடாது. நீங்க பிரித்தானியாவுல
என்ன இப்படி?
இல்ல, எங்க முன்னேற கூடாது யாரும். உண்மையை கலைங்க, உண்மையை மட்டும் கலைங்க. periyar periyar தமிழர் இல்ல தானே. அவ்வளவுதான்.
periyar தமிழர் தலைவர்.
ஈவேரா வந்து தமிழ காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னது உங்களுக்கு தெரியாதுண்டா நீங்க தமிழரே இல்லை.
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சு
அதைத்தான் இங்க வந்து
நீங்க என்ன தமிழர்?
நீங்க தமிழர் கிடையாது. நீங்க தமிழர் கிடையாது.
என்னன்னு சொன்னா ஒரு கூட்டத்துக்கு வந்தா முறைப்படி ஆரம்பிக்கணும்.
ஆரம்பிக்கணும். இது கூட்டம் என்று சொல்றேன். இது ரூம் மீட்டிங். நீங்க நாலு பேர் சேர்ந்து கதைக்க
உங்க
இப்ப எதுக்கு வந்தீங்க? ஒரு மீட்டிங் நீங்க சொல்றதுக்காக நாங்க தொடங்க முடியாது. இது இவங்க வந்து இவங்க ஒரு சின்ன இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றாங்க. ஏன் நீங்க பெரிய ஆர்கனைஸ் பண்ண முடியலங்க? இப்ப எதுக்கு வந்ததுல இருந்து கத்தி கிடக்குறீங்க? வந்ததுல இருந்து ஏன் கத்தி கிடக்குறீங்க? எதுக்கு கத்துறீங்க நீங்க? நீங்க தான் இவ்வளவு நேரம் கத்துறீங்க. சும்மா கத்திட்டு இருந்து டீசென்சி இல்லாம நாங்களும் தமிழர்கள் தான்.
அண்ணா, அண்ணா.
இந்த பெரிய தமிழர்கள் நாங்களும் தமிழர்கள்.
இல்ல இல்ல, நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க. இல்ல, நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க.
தமிழர்கள் நீங்க மட்டும் தான் தமிழர்களா? என்ன பேசுறீங்க நீங்க? 7 கோடி பேர் இருக்கிறாங்க தமிழர்கள்.
உங்களை இவ்வளவு
நீங்க எத்தனை கோடி பேர் இருக்கீங்க? நீங்க எத்தனை கோடி பேர் இருக்கீங்க?
வாங்க, கலந்துரையாடல், வாங்க. நாங்க 10 பேர் சேர்ந்து கதைப்போம். தமிழர் தலைவர்னு சொல்லி நீங்க 10 பேர் சேர்ந்து கதைக்கலாம்.
இல்ல, மீட்டிங்க்கு வந்தா மீட்டிங்க்கு பங்கு பெற்ற மாதிரி மீட்டிங்க பங்கு பெற்றுங்க.
அண்ணா, அண்ணா, இருங்க.